இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
ஆயுள் முழுவதும் செந்தில் பாலாஜிக்கு ஆப்பு வைக்க களமிறங்கின அமலாக்கத்துறை, அதிர்ச்சியில் உறைந்த திமுக தலைமை, முடிவுக்கு வராத செந்தில் பாலாஜியினுடைய சோகம். நீதிமன்றத்தினுடைய அறிவுறுத்தலின்படி செந்தில் பாலாஜி அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணாரு. நல்ல நிறைஞ்ச அமாவாசையில தான் வந்து பார்த்தீங்கன்னா புதியவர்களும் பதவி ஏற்றார்கள், பழைய அமைச்சர்களும் தன்னுடைய பதவியை துறந்திருக்கின்றார்கள். கேட்டா பகுத்தறிவு கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க கிட்ட மூட நம்பிக்கை கிடையாது, நல்ல நாள் கெட்ட நாள்லாம் பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் நிறைந்த அமாவாசைக்கு தான் வந்து பதவி விலகி பதவி பொறுப்புகளும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட விஷயம், அதை பற்றி நம்ம எல்லாம் பேச வேண்டாம். எல்லாமே ஊருக்கு தான் உபதேசம், உனக்கும் எனக்கும் கிடையாது அப்படின்றது தான் இதன் மூலமாக உறுதியாகிறது. சரிங்க, செந்தில் பாலாஜி அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு, முதல்வரும் ஏற்றுக்கொண்டு விட்டாரு, ஆளுநரும் அதுக்கு ஒப்புதல் அளித்து விட்டாரு. நீதிமன்றமானது திங்கட்கிழமை செந்தில் பாலாஜி வழக்கானது விசாரணைக்கு வருகிறது. அந்த தருணத்துல செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக தொடரப் போகின்றாரா இல்ல சுதந்திரமாக வெளியே சுற்றி தெரிய போகின்றாரா அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அதுக்கு இன்னைக்கு பதிலளிக்கணுமா இல்லையா? சொன்ன மாதிரியே வழக்கு விசாரணைக்கு வந்தது. நீதிமன்றத்துல செந்தில் பாலாஜியுடைய வழக்கறிஞர் கபில் சிபல் அவர்கள் போயிட்டு செந்தில் பாலாஜி அவர்கள் தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டாருங்க. அவர் அமைச்சராக இருந்தா சாட்சிகளுக்கு அழுத்தம் வரும், சாட்சி சொல்ல யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னீங்க. அதனால பிரதானமாக அவர் அமைச்சராக இருக்கக்கூடாது என்று சொன்னாங்க. அதவே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதவி ராஜினாமா பண்ணிட்டோம். முதல்வர் ஏற்றுக்கொண்டார், ஆளுநர் மாளிகையும் ஒப்புதல் அளித்து விட்டது. அதற்கான ஆவணங்கள் இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. கொடுத்துட்ட பிறகு செந்தில் பாலாஜி அவர்கள் தான் அமைச்சர் பதவி ராஜினாமா பண்ணிட்டாருங்களே, இந்த வழக்கை முடித்து வைக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. உடனடியாக அமலாக்கத்துறையானது எதிர்ப்பு தெரிவித்தது. செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் களத்துல ரொம்பவே அதிகாரம் மிக்கவர், பவர்ஃபுல் மினிஸ்டராக இருந்தாரு. திமுகவில் இவருடைய கைதான் ஓங்கி இருந்தது. செந்தில் பாலாஜியுடைய கடந்த கால அரசியல் வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது துறையில்லாத அமைச்சராக சிறையிலேயே இருந்திருக்கின்றாரு. அதனால செந்தில் பாலாஜி அவர்களை தவிர்த்து விட்டு திமுக கழகமானது சும்மா இருக்காது. அதனால செந்தில் பாலாஜி அவர்களுக்கு கூடுதலான நிபந்தனை விதித்து ஜாமீன் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறையானது வாதத்தை வச்சுது. உடனடியாக கூடுதலான எந்த நிபந்தனையும் விதிக்கக்கூடாது என்று செந்தில் பாலாஜி தரப்பானது வாதத்தை வச்சுது. உடனடியாக அமலாக்கத்துறை இடத்துல வந்து எதற்காக கூடுதல் நிபந்தனை கேட்குறீங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது, இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையின் அடிப்படையில செந்தில் பாலாஜி அவர்கள் பதவி விலகிவிட்டார். ஆனா இந்த சூழ்நிலை அப்படியே தொடருமா? அதனால வழக்கினுடைய அடுத்த கட்டத்தை நாம நோக்கி நகர்கின்ற போது செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக கூட ஆகலாம், அதனால கூடுதல் நிபந்தனை வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க.
உடனடியாக செந்தில் பாலாஜி தரப்பானது, பாருங்க, திமுக ஆட்சியே வந்து ஜனவரி மாதத்தோடு முடிந்துவிடும். செந்தில் பாலாஜியுடைய வழக்குல கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் சாட்சிகள் சேர்க்கப்பட்டிருக்கின்றார்கள். அவங்க அத்தனை பேருக்கும் நாங்க சம்மன் அனுப்பணும். அப்படி சம்மன் அனுப்பி அவங்களெல்லாம் விசாரிப்பதற்கு முன்பாகவே இந்த ஆட்சியானது முடிந்து போய்விடும். அப்படி முடிவுக்கு வருகின்ற ஆட்சியில செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக இருந்தா என்ன, இல்ல அமைச்சர் பதவி இல்லாம இருந்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எங்களுடைய நியாயமான கோரிக்கை வச்சோம். ஆனா அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளாம செந்தில் பாலாஜி அவர்கள் பதவியை ராஜினாமா பண்றாரா இல்ல அவரு ஜாமீன் ரத்து பண்ணட்டுமா அப்படின்னு கேட்டீங்க. உங்களுடைய உத்தரவுக்கு ஏற்ற மாதிரி நாங்க பதவியை ராஜினாமா பண்ணியிருக்கிற போது கூடுதல் நிபந்தனை எதற்காக? அவர் அரசியல் களத்துல பவர்ஃபுல்லா இருந்தாருன்னா சாட்சிக்கு அழுத்தம் ஏற்படும்னு சொன்னா இதெல்லாம் கற்பனை வாதம் அல்லவா அப்படின்னு சொன்னாங்க. சரி, பிறகு நம்முடைய அமலாக்கத்துறை இடத்திலே வந்து நீதியரசர்கள் கேட்டாங்க, எந்த மாதிரியான நிபந்தனை விதிக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது செந்தில் பாலாஜி அவர்கள் இனிமே அமைச்சராகவே ஆகவே கூடாது, அப்படி ஒரு நிபந்தனையை விதிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் அமைச்சர் ஆக வேண்டுமா இல்லையா என்பதை பற்றி எல்லாம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சருடைய சாய்ஸ். அவர் யாரை வேண்டுமானாலும் அமைச்சராகலாம், யாரை வேண்டுமானாலும் அமைச்சர் பதவியை விட்டு இறக்கலாம். அதனால முதல்வருடைய விருப்பத்துக்கு அமைச்சரவையானது அமைகிறது. நீதிமன்றமானது நீ அமைச்சராக கூடாது என்று உத்தரவிட முடியாது. அதனால இல்லாத அதிகாரத்தை ஒரு நிபந்தனையாக போட்டு அமலாக்கத்துறையானது செந்தில் பாலாஜி அவர்களை முடக்க பார்க்கிறது அப்படின்னு வாதத்தை வச்சாங்க. உடனடியாக அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் உச்சி நீதிமன்றத்துக்கு அந்த அதிகாரம் இல்லை என்று சொல்ல முடியாது. ஏற்கனவே பல வழக்குகள் முன்னுதாரணமாக இருக்கிறது. நம்முடைய சிபுசோரனுடைய பதவியை காலி பண்ணது யாரு? இதே உச்சி நீதிமன்றம் தான். ரெண்டாவது நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள், நீங்க முதலமைச்சராக கூட தொடருங்க, ஆனா நீங்க சட்டப்பேரவைக்கு போகக்கூடாது, கோப்புல கையெழுத்து போடக்கூடாது அப்படின்னு வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சருக்கே நீதிமன்றம் உத்தரவு போடுகின்ற பொழுது ஏன் இவர் அமைச்சராக தொடரக்கூடாது, இனி அமைச்சராக பதவியே ஏற்கக்கூடாது என்று ஏன் நீதிமன்றம் உத்தரவு போடுவதற்கு அதிகாரம் இல்லை? ஆனால் அதிகாரம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கடந்த கால வழக்குகள் வழிகாட்டியிருக்குன்னு சொன்னாங்க. நீதியரசர்களும் அமலாக்கத்துறை வைத்த வாதத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இந்த பாருங்க, எங்களுக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக தொடரக்கூடாது என்று உத்தரவு போடுவதற்கு அதிகாரம் இருக்குது. இப்ப ராஜினாமா பண்ணிட்டாரு, இனி வருங்காலத்தில் அவர் அமைச்சராகக்கூடாது என்று கூட நாங்கள் உத்தரவு போடுவோம், எங்களுக்கான அதிகாரம் இருக்கிறது. ஆனா நாங்க செந்தில் பாலாஜி அவர்களுக்கு கூடுதலான நிபந்தனை விதிக்க போறது கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் பாருங்க, இந்த அமைச்சரவையினுடைய காலமானது ஜனவரி மாதத்தோடு முடிந்து போய் ஒருவேளை அடுத்த தேர்தலிலும் திமுகவே வெற்றி பெற்றால் அப்ப செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சர் ஆவாருங்களே.
ஏன்னா இந்த வழக்கு அவ்வளவு சீக்கிரத்துல முடிவடையாது. இந்த வழக்குல எப்போது அமைச்சரானாலும் சரி சாட்சிகளுக்கு அழுத்தம் ஏற்படுமா இல்லையா? அதனால அடுத்த ஆட்சி திமுக ஆட்சியாகவே இருந்தாலும் சரி செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக கூடாது. அதனால இந்த நிபந்தனையை விதித்து நீங்க இந்த வழக்கை முடித்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஆனா நீதியரசரை பொறுத்த வரைக்கும் இந்த பாருங்க, இந்த மனு எதற்காக தொடுக்கப்பட்டது? செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சர் ஆயிட்டாருங்க, அமைச்சர் இல்லை என்று ஒரு சிறப்பு மனுவை தாக்கல் பண்ணி தான் ஜாமீன் பெற்றார்கள். ஆனா அவங்க தாக்கல் பண்ண சிறப்பு மனுவினுடைய உத்தரவையை அவங்க மதிக்கல அப்படின்னு சொன்னதுனால நீங்க போட்ட மனுவை ஏற்று நாங்க செந்தில் பாலாஜி அவருடைய அமைச்சர் பதவியை பிடுங்கி இருக்கிறோம். அதனால நீங்க எந்த மனுவை போட்டீங்களோ அந்த மனுவினுடைய நோக்கமானது நிறைவேறி இருக்கா இல்லையா? நிறைவேறி இருக்கிறது. அப்போ போங்க, எதற்காக செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஒரு புதிய நிபந்தனை விதிக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறீங்க? அவர் பவர்ஃபுல்லான அரசியல்வாதிங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது ஏன் வாழ்நாள் முழுவதும் செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சரவே ஆகக்கூடாதா? அதுதான் அமலாக்கத்துறை ஆசைப்படுதா? அதனால இந்த மனுவுக்கு பொருத்தமான உத்தரவை பிறப்பித்தாகி போய்விட்டது. இந்த மனுவும் முடிவுக்கு வருகிறது. அதனால செந்தில் பாலாஜி அவர்களுக்கு கூடுதலான எந்த ஒரு உத்தரவும் பிறப்பிக்க முடியாது. ஜாமீன் வந்து பாத்தீங்கன்னா புதிய நிபந்தனைகள் எதுவும் விதிக்கப்படாம செந்தில் பாலாஜி அவர்கள் சுதந்திரமாக இருக்கலாம் அப்படின்னு உச்ச நீதிமன்றமானது அதிரடி காட்டிவிட்டது. அமலாக்கத்துறையும் சரிங்க இந்த வழக்கை முடித்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஆயுள் முழுவதும் அமைச்சராகாத அளவுக்கு இந்த அமைச்சரவையில மட்டும் இல்லைங்க, அடுத்து வருகின்ற அமைச்சரவையிலும் அவர் அமைச்சராகவே ஆகக்கூடாது. ஏன்னா நீங்க வந்து ஜாமீனுக்கு நிபந்தனை விதிக்கிறீங்க, அந்த நிபந்தனையில செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக ஆகக்கூடாது என்ற ஒரு வரியை சேர்க்க மாட்டீங்க. அப்படி சேர்க்காததுனால உச்ச நீதிமன்றம் சட்டப்படி ஜாமீன் வழங்கியாச்சு, அதன் அடிப்படையில் நாங்க அமைச்சராகின்றோம் அப்படின்னு சொல்லிவிட்டு நிபந்தனைகளை சரியாக கடைபிடிக்காம மீண்டும் அமைச்சராயிடுறாங்க. அது வழக்குக்கு பெரிய தடையா இருக்கிறது. அதனால இந்த முறை செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் வழங்குகின்ற போது இல்லை ஜாமீனை நீட்டிக்கின்ற போது புதிய நிபந்தனையாக, பாருங்க நாங்க இப்ப ஜாமீன் வழங்கியிருக்கிறோம், ஒரு பத்து நாள் இருபது நாள் பொறுத்து உடனடியாக அமைச்சர் ஆகிடாதீங்க, அதனால நீங்க அமைச்சராக கூடாது என்ற ஒரு நிபந்தனையை போட்டு செந்தில் பாலாஜியுடைய வழக்கை முடித்து வைங்க அப்படின்னு கேட்டாங்க. ஆனா நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் இதுவே போதுமானது, நீங்க போட்ட மனுவுக்கு போய் வாங்க, டாடா பாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்க, செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு. இனிமே அவருடைய எதிர்காலம் என்ன? ஏன்னா நீங்க இன்னைக்கு சட்டமன்றத்தில் பார்த்துருப்பீங்க, செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சர் வரிசையில இல்லை, பொன்முடி அவர்களும் அமைச்சர் வரிசையில இல்லவே இல்லை. சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்காருவாங்களே அந்த வரிசைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்களையும் அதோட பொன்முடி அவர்களையும் மாற்றி இருக்கின்றார்கள். எவ்வளவு கெத்தா முன் வரிசையில் உட்கார்ந்துட்டு இருந்தாங்க, இன்னைக்கு மூன்றாவது வரிசையில போய் உட்காந்துருக்காங்க சட்டமன்ற உறுப்பினராக. ஸோ அமலாக்கத்துறையினுடைய அதிரடி காரணமாக செந்தில் பாலாஜியுடைய அமைச்சர் பதவி பிடுங்கி இருக்கின்றார்களே, அரசியல் எதிர்காலம் அவ்வளவுதானா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எதிர்பார்ப்பீங்க. செந்தில் பாலாஜிக்கும் கவலை இல்லைங்க, திமுகவுக்கும் கவலை இல்லைங்க அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. இந்த சிந்தனையானது நமக்கு எப்போதும் வரல.
அரசியல் விமர்சகர்கள் தொலைக்காட்சியில் உட்கார்ந்து சொல்லுகின்ற போதுதான் இந்த உடைய விஷயம் நமக்கு புரியுதுங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராகத்தான் இல்லை என்றாலும் அவரு அமைச்சராக இருக்கின்ற போது டாஸ்மாக் நிறுவனத்துல என்ன கட்டமைப்பை உருவாக்கினாரோ அந்த கட்டமைப்பு அப்படியே தொடர்கிறது. யாருக்கெல்லாம் பார் உரிமம் கொடுத்தாரோ அந்த பார் அவங்களே நடத்துறாங்க. டாஸ்மாக் நிறுவனத்துல யாரெல்லாம் உயர் அதிகாரி உயர் பொறுப்பில் இருக்காங்களோ அவங்க அத்தனை பேரும் அப்படியே தொடர்கின்றார்கள். ஸோ செந்தில் பாலாஜி அமைச்சராகத்தான் இல்லை, கரூர் கம்பெனியும் அப்படியே தான் தொடர்கிறது. அப்போ செந்தில் பாலாஜிக்கு என்ன நஷ்டம்? ஸோ செந்தில் பாலாஜி அவர்கள் யாருக்கெல்லாம் டாஸ்மாக் மூலமாக படி அளந்து கொண்டு இருந்தாரோ படி அளந்து கொண்டு இருந்தாரோ அவங்களுக்கு தொடர்ச்சியாக படி அளந்து கொண்டு தான் இருக்க போறாரு. அவருக்கு என்ன நஷ்டம்? அதனால அரசியல் களத்தில் அவருக்கு அமைச்சர் பதவி இல்லை என்பது ஒன்றுதான் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை அன்றி, திமுக தலைமையானது செந்தில் பாலாஜி அவர்கள் எதிர்கட்சியாக இருக்கின்ற போது குற்றச்சாட்டு வச்சாங்களே, இந்த கோவையில இல்லை இந்த கொங்கு மண்டலத்துல அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு ரவுடிசம் பண்றாங்க தெரியுமா, எந்த அளவுக்கு கல்லா கட்டுறாங்க தெரியுமா அப்படின்னு பொது மேடையில ஸ்டாலின் அவர்கள் பேசினாரே, அதே மாதிரி பேச போறாங்களா? கிடையாது. நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கோவையில ஆக்கி மைதானத்துக்கு அடிக்கல் நாட்டினார். அமைச்சர் பதவி ராஜினாமா பண்ணிட்டார் செந்தில் பாலாஜி. கரூர்காரர் தான், ஆனா கோயம்புத்தூர்ல ஆக்கி மைதானத்தை தொடங்கி வைப்பதற்கு செந்தில் பாலாஜி தான் தலைமை தாங்கினார். அதனால திமுக தலைமை கிட்ட நல்ல நெருக்கமா இருக்கிறாரு. ரெண்டாவது, டாஸ்மாக் நிறுவனத்துல ஏகப்பட்ட கட்டமைப்புகளை இவர் இல்லை என்றாலும் இவருக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய கட்டமைப்புகளை உருவாக்கி விட்டுட்டாரு. அதனால செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக இருந்தா என்ன, இல்லாட்டா என்னங்க, அவருடைய அரசியல் எதிர்காலத்துக்கு எந்தவித குறையும் இல்லை. என்ன பண்றதுங்க, பல அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க செந்தில் பாலாஜி அவர்களை உள்ள தூக்கி போடணும்னு சொல்லிவிட்டு அமித்ஷா ஆசைப்பட்டாரு. ஆனா அமித்ஷாவுடைய நினைவுல மண்ணவாரி போட்டிருக்காரு நம்ம முதலமைச்சர். செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சிறையில இருந்தே வந்து கொங்கு மண்டலத்தை திமுகவுடைய கோட்டையாக மாற்றினாரு. இப்போ அமைச்சர் பதவி இல்லை என்றாலும் வெளி இருக்கின்றாரு. அதிமுக பாஜக கூட்டணி உருவானாலும் செந்தில் பாலாஜியை தாண்டி வெற்றி பெற சொல்லு பார்க்கலாம். அமைச்சர் பதவியை பிடுங்கிறதுனால செந்தில் பாலாஜி அவர்கள் வெறியில் இருக்கிறார். அதுலயும் உச்ச நீதிமன்றத்தில் போயிட்டு அடுத்த ஆட்சியிலும் அமைச்சராக கூடாது என்று சூடேற்றி இருக்கிறது. ஆயுள் முழுவதும் அமைச்சராக கூடாதா? எனக்கு ஆயுள் முழுவதும் ஆப்பு வைக்க பாக்குறீங்களா? பாடுற அமலாக்கத்துறையை ஓட விடுற இந்த இடத்துல அமித்ஷாவும் அதிமுகவும் ஒன்னா சேர்ந்துன்னு எனக்கு சூன்யம் வைக்க பாக்குறீங்க. உங்களை அடுத்த தேர்தலில் என்ன பண்றோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சூளுரைத்து அவர் உருவாக்கின ஒட்டுமொத்த கட்டமைப்பையும் வச்சுக்கிட்டு தேர்தல் களத்தை கலக்கத்தான் போறாரு. அமித்ஷா போட்ட கணக்கு தப்பு கணக்கா போயிடுச்சு அப்படின்னு அரசியல் மனுஷங்கள் சொல்றாங்க.
என்ன பண்றதுங்க, செந்தில் பாலாஜி மீது என்ன ஒரு வழக்கா இருக்குது, இன்னும் ஏகப்பட்ட வழக்குகள் இருக்குது. டாஸ்மாக் நிறுவனத்தில் அமலாக்கத்துறையான வந்து ரெய்டு பண்ணியிருக்குது. ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதாக அம்பலப்படுத்தியிருக்கிறது. வழக்கு விசாரணையை விரைவுபடுத்தியிருக்கிறாங்க. அந்த வழக்கு விசாரணை எதிர்த்து உயர்நீதிமன்றம் போனாங்க. உயர்நீதிமன்றமானது அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிடுச்சு. ஆனாலும் அசராத டாஸ்மாக் நிறுவனமானது உச்ச நீதிமன்றத்தை போய் நாடி இருக்கிறது. அதனுடைய ஆய்வே சட்டவிரோதமானது. ஊழியர்களை மிகப்பெரிய கொடுமைப்படுத்தியிருக்கின்றார்கள். மனித உரிமை மீறலானது நடந்திருக்கிறது. ரெண்டாவது, எந்த வழக்கின் அடிப்படையில் சோதனை செய்யறாங்கன்னு சொல்லிவிட்டு தகவல் கூட தராம எங்களை வம்பிழுத்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால அமலாக்கத்துறை வழக்குக்கு தடை விதிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்தில் தள்ளுபடியான மனுவை உச்ச நீதிமன்றத்தில் கொண்டு போய் போட்டிருக்கிறாங்க செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாகத்தான். ஏன்னா அந்த ரைடு நடக்கின்ற போது செந்தில் பாலாஜி அவர்கள் தான் அமைச்சராக இருந்தார். இப்போது அமைச்சராக இல்லை என்றாலும் டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய வழக்கு அமலாக்கத்துறை எடுத்து முழுவதுமாக விசாரிக்கின்ற பொழுது ஏற்கனவே அமலாக்கத்துறையானது டாஸ்மாக் நிறுவனத்துக்கு சம்மன் அனுப்பிடுச்சு. ஸோ டாஸ்மாக் ஊழியர்களையும் எம்டியும் மேனேஜரையும் ஜெனரல் மேனேஜரையும் கூப்பிட்டு விசாரிக்கின்ற பொழுது பல உண்மைகள் வெளிவரும். அந்த உண்மையின் அடிப்படையில் செந்தில் பாலாஜி அவர்களையும் கூப்பிட்டு விசாரிக்கலாம். அந்த தருணத்துல மீண்டும் கைதாகலாம். அதனால செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த வழக்கில் தப்பித்தாலும் இன்னும் ஏகப்பட்ட வழக்குகள் இருக்குது. அதனால அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜிக்கு ஆயுள் முழுவதும் ஆப்பு வைக்கும் போல் இருக்கிறது, முடிவே இல்லை போல் இருக்குது. ஆகையினால செந்தில் பாலாஜிக்கு தீராத சோகம்தான் போல் இருக்கிறதுங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோ பற்றியான கருத்துக்களையும் சொல்லுங்க. நன்றி.